Proverbs. Penury pinches all. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். Out of sight, out of mind. பாராத உடைமை பாழ். Practice makes man perfect. சித்திரமும் கைப்பழக்கம். Reason rules the world. அறிவே உலகை ஆள்கிறது. Slow and steady wins the race. நிதானமே பிரதானம். Soon ripe, soon rotten. பிஞ்சிலே பழுத்தது விரைவில் வெம்பிவிடும். Silence gives consent. மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி. Rome was not built in a day. ஒரே நாளில் கோட்டையை பிடிக்க முடியாது. Prevention is better than cure. வருமுன் காப்பதே சிறந்தது. Set a thief to catch a thief. முள்ளை முள்ளால் எடு. Thank you.